சுரைக்காய் வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களாம் சுரைக்காய் வந்து பொரியல், கூட்டு அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் சுரைக்காவை எடுத்துகிட்டு இந்த தோலெல்லாம் சீவிக்கலாம். நல்லா பிஞ்சு சுரக்காவாக எடுத்துக்கோங்க, அதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது தோலெல்லாம் சீவிட்டு இந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சீவணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக மெலிசாக சீவினா போதும். பிஞ்சு சுரக்கானா அது ஒரு லைட் இனிப்பு டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பிஞ்சு சுரக்காவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து காய் துருவல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸ் ஓட்டை உள்ளதாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக துருவி எடுக்கணும். அதுக்காக தான் இந்த சின்ன ஓட்டை உள்ள துருவல் எடுத்திருக்கேன். இது பிஞ்சு சுரக்காட்டுறதுனால துருவத்துக்கு நல்லா ஈஸியாக வருங்க. நம்ம விதையெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. விதையோடவே நம்ம துருவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா துருவலில் வந்து நல்லா நைஸாக வருது. இதே மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுதாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்க போகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வறுத்த வேர்க்கடலையே ஒன்றா ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் அரிசி மாவு, மூணு டீஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து வறுத்த வேர்க்கடலை இந்த மாதிரி ஒன்றையும் பாதியமாக இடித்து சேர்க்கும் போது அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. அதனால் கண்டிப்பாக வேர்க்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சுரக்காயில் உள்ள ஈரப்பதத்துக்கே வந்து மாவு நல்லா கலந்து வரும். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சுரக்காய் வந்து நீர் காயின்றதுனால அதுலேயே வந்து நல்லா நிறைய தண்ணி விடும். அதனால் பார்த்துட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிள்ளி போட்டுட்டு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. நீங்கள் வந்து வடை மாதிரியும் தட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். நீங்கள் பக்கோடா மாதிரி போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த வேர்க்கடலையும் அங்கங்கே கடிப்படமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அழகாக ஒட்டாமல் வருது. நல்லா வந்து செவக்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுரக்காவோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வேர்க்கடலை, இந்த சுரக்காலாம் சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகிட்ட சொன்னால் தான் இதில் சுரக்காய் இருக்குதே தெரியும், இல்லைன்னா தெரியவே தெரியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என் பிள்ளைங்களுக்குலாம் இப்படி தான் நான் செஞ்சு கொடுக்குறது. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.